திரு வேலூர், வேலூர் என்று அழைக்கப்படுகிறது. நம்முடைய பெரிய புராணத்தில் இருக்கு வேலூர் என்று இந்த பழமையான பெயர் தான் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இங்கே வந்து இருக்கு வேலூர்னு கேட்டால் அது எங்கே இருக்குன்னு கேட்பாங்க. அந்த மாதிரி தலம் ஆயிடுச்சு. இப்போ வேலூர் என்று தான் வழங்குகிறது. இந்த தலம் கணம்புல்ல நாயனார் அவதார தலம். அந்த அருமையான அந்த தலத்துக்கு நாம் வந்திருக்கிறோம். இது ஐந்தாவது சுற்று. அறுபத்தி மூணு நாயன்மார் தலங்கள் பயணத்தில் இது ஐந்தாவது சுற்று. முதல் தலமாக வேலூர் வந்திருக்கிறோம். இங்கு இன்னொரு சிறப்பு, இன்றைக்கு இசைஞானியாருடைய குருபூசை நாள். இன்றைய தினம் நம்பியாரூரர் பெருமான் தோன்றுவதற்கு இறைவன் அருள் செய்து அவருடைய வாயிலாகத்தான் அவர் கரு உருவாகி நமக்கு திரு அவதாரம் செய்தார் திருநாவலூரில். அவர் அருளிய அந்த திருத்தொண்ட தொகைதான் நமக்கு பெரிய புராணமாக விதிநூலாக வந்தது. அந்த அடிப்படையில் தான் இப்போ அந்த தலங்களை எல்லாம் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதனால் நம்பியாரூரர் பெருமானையும் அவருடைய தந்தையார் அந்த சடையனார் இசைஞானியாரையும் வணங்கி, கணம்புலனார் கழல்களை வணங்கி, நம்ம வழக்கமாக இந்த இடத்துல அந்த எந்த நாயன்மார் வரலாறோ அந்த வரலாறு பெரிய புராணத்தை அப்படியே பாராயணம் செய்ய முடியும் பழக்கத்தில் வைத்திருக்கிறோம். அந்த வகையில் கணம்புல்ல நாயனாருடைய அந்த பெரிய புராண பாடல்களை நாம் பாராயணம் செய்திருக்கிறோம். ஒன்பது பாடல்கள் தான் மொத்தமே. ஆனால் அது பாடல் அதுக்கு முன்னால் வழக்கம் போல் நம்முடைய பயணத்தில் கலந்து கொள்கிற சிவஞான செல்வன் திருஞான சம்பந்தம் அவர்கள் நமக்கெல்லாம் கணம்புல்ல நாயனாருடைய வரலாற்றை தெரிவிப்பார்கள். அதனைத் தொடர்ந்து நாம் இந்த பெரிய புராண பாடலை பாராயணம் செய்து இங்கிருந்து புறப்பட்டு நாம் அடுத்த தலத்துக்கு செல்ல வேண்டும். அடுத்த தலம் எங்கம்மா ஸ்ரீதர்? அடுத்த தலம் ஸ்ரீதர், அடுத்த தலம் எங்கம்மா? அதான் சிற்றுண்டி சாப்பிட்டுட்டு அப்படியே இதுதானே. எத்த தலம் தலம் எதுன்னு கேட்டேன். வரலாற்றை சிவஞான செல்வன் திருஞான சம்பந்தம் இவர் நமக்கெல்லாம் எடுத்துரைப்பார். அப்புறம் பெரிய புராண விண்ணப்பம் சொல்லி வணங்கி நாம் இங்கிருந்து புறப்பட்டு நேராக வண்டியில் ஏறி போவோம். இடையில சிற்றுண்டி நமக்கெல்லாம் கொடுத்துருவார்கள். இங்கே தக்க இடத்துல இங்கே கொடுத்துருந்தா இங்கேயே சாப்பிட்டுருக்கலாம். கணம்புல நாயனாருடைய அமுது போல் அது நமக்கு வழியில தான் கொடுப்பாங்க. அதை சாப்பிட்டுட்டு அப்படியே நம்ம பயணம் போகலாம். எங்கே தான் தலம் போகிறன்றதை நம்ம ஸ்ரீதர் பின்னால் தெரிவிப்பார். இப்பொழுது கணம்புல நாயனார் வரலாற்றை நம்முடைய திருவண்ணா செல்வர் திருஞான சம்பந்தம் தெரிவிக்கிறார். திருச்சிற்றம்பலம். அருமையான இந்த தலத்துக்கு நாம் வருகிற போது இந்த பகுதியிலே சித்தாந்த வகுப்பு நடத்துகிற அன்பர்கள், பாட வகுப்பிலே கலந்த அன்பர்கள் எல்லாம் நமக்காக முன்னாலே வந்திருந்து காத்திருந்து நமக்கு வரவேற்பெல்லாம் செய்திருக்கிறார்கள். இந்த மாதிரி கோயிலுக்கு வரும்போதெல்லாம் எனக்கு இது மாதிரிலாம் பாத பூசை திருவடி பூசை பண்ண அவ்வளோ சிறப்பு இல்லை. ஏன்னா நம்ம கோயிலுக்கு வர்றோம், தனிப்பட்ட முறையில் வருகிற போது பண்ணால் அது பரவாயில்ல. கோயிலுக்கு வருகிற போது கூட இதெல்லாம் பண்ணுன்னா இப்படி தான் பண்ணணும் போல இருக்குதுன்னு எங்கே போனாலும் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அது ஒரு தவறான மரபாயிடும். அதனால் கோயிலுக்கு வருகிற போது கோயிலில் கூட இருந்து வழிபாடு செய்யறதுக்கு துணை செய்ய வேண்டும் இனி வரும் காலங்களில் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு, அவருடைய அன்புக்காக அந்த வழிபாட்டை ஏற்றுக்கொண்டு அவர்களையும் வாழ்த்தி, வருகை தந்ததற்கு அன்பர்கள் அனைவரையும் வாழ்த்தி இப்பொழுது இவரை உரை சொல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன். திருச்சிற்றம்பலம்.
சிற்றம்பலம் எம்பிரான் கணம்புல்ல நாயனார் திருவடிகள்.
திருச்சிற்றம்பலம். நம் கணம்புல்ல நாயனார் இருக்குவேளூர் என்று அழைக்கக்கூடிய இந்த இடம் இப்பொழுது பேலூர் என்று அழைக்கப்படுகிறது. இந்த தலத்தில் தான் நம்முடைய கணம்புல்ல நாயனார் அவதாரம் செய்தார். இவருடைய தொண்டு என்ன என்று நாம் பார்த்தோமேயானால், மாலை பொழுதில் வந்து எல்லாம் வல்ல பெருமானுக்கு விளக்கு ஏற்றி வைப்பார். அந்த விளக்கானது இரவு முழுவதும் ஒளியை தரும். அந்த காலத்திலெல்லாம் விளக்கு மட்டும்தான் ஒளி, இப்போதான் மின் விளக்கெல்லாம் வந்து விட்டது. எனவே அப்போ இரவு முழுதும் அந்த விளக்கானது எரிந்து இரவு அந்த வெளிச்சம் இருக்கும். எனவே இதான் அவருடைய தொண்டு. தினமும் இந்த தொண்டு செய்து கொண்டு வந்தார். அவர் மிக பெரிய செல்வந்தராக இருந்தார். எனவே இந்த தொண்டை தினமும் செய்து கொண்டு வர வர நம் பெருமான் இவர் தொண்டு உலகுக்கு உணர்த்த வேண்டும் என்பதற்காக இவருடைய அந்த செல்வங்கள் எல்லாம் சிறிது சிறிதாக மறையுமாறு செய்தார் எல்லாம் வல்ல பெருமான். அப்பொழுது கூட கூலி வேலைக்கு சென்று நெய் வாங்கி அதன் மூலமாக விளக்கெரித்தார். ஆனால் அந்த செல்வமானது நெய் வாங்குவதற்கான தேவையான செல்வம் இல்லை. ஆதலால் இந்த இந்த இருக்குவேளூரை விட்டு தில்லைக்கு செல்கிறார். அங்கே ஏதேனும் இருக்கிற வேலைகள் எல்லாம் செய்து நெய் நெய் வாங்கி விளக்கெரித்தார். அதன் பிறகு தில்லையில் கணம் புல் என்று ஒரு வகையான புல் விளையும். அந்த புல்லை வைத்து கொண்டு அந்த புல்லை வைத்து அந்த புல்லை விற்பனை செய்து அதன் மூலம் வரக்கூடிய அந்த செல்வத்தை கொண்டு நம் கணம்புல்ல நாயனார் பெருமானுக்கு விளக்கெரித்தார். நெய் வாங்கி விளக்கெரித்தார். எனவே பெருமானும் இதை பார்த்தார். அதன் பிறகு கணம்புல்ல நாயனாருடைய அந்த கணம்புல் மட்டும் விற்காமல் போய் மற்றவருடைய செல்வ மற்றவருடைய அந்த புல்லெல்லாம் விற்று விற்று விடுகிறது. இதை கண்டு நம் கணம்புல்ல நாயனார் மிகவும் மனம் வருந்துகிறார். அதன் பிறகு எல்லாம் வல்ல பெருமானிடம் சென்று, பெருமானே, இதுபோல் எனக்கு செய்கிறீரே என்று அந்த கணம்புல் இருக்கும் அல்லவா, அந்த கணம்புல்லை வைத்தே விளக்கெரிக்கிறார். எனவே அந்த கணம்புல்லானது ரொம்ப நேரம் அந்த விளக்கானது எரியவில்லை. சிறிது நேரம் எரிந்து மீண்டும் குளிர்ந்து விடுகிறது. இதை கண்டு நம் கணம்புல்ல நாயனார், ஏனென்றால் அந்த விளக்கானது இரவு முழுவதும் எரியணும், வெளிச்சம் தரணும், அதனால் கொஞ்ச நேரம் தான் எரியுது. எனவே அந்த கணம்புல்லும் தீர்ந்து போய்விட்டது. எனவே நம் கணம்புல்ல நாயனார் என்ன நினைத்தார் என்றால், பெருமானே, இப்பொழுது இரவு முழுதும் உங்களுக்கு விளக்கு எரிய வேண்டுமே என்று எண்ணி நம் கணம்புல்ல நாயனார் தன்னுடைய சிரத்தில் உள்ள அந்த முடியை வைத்து கொண்டு முடியை தீயிட்டு, பெருமானே, இரவு முழுதும் இந்த இந்த விளக்கு எரியும் என்று தன் தலைமுடியை தீயிட்டார். அதை கண்ட நம் பெருமான் உடனே நம் கணம்புல்ல நாயனாருக்கு இறங்கி வந்து எல்லாம் வல்ல பெருமான் நம் கணம்புல்ல நாயனாருக்கு எல்லாம் பேரின்பம் என்று சொல்லக்கூடிய திருவடி பேரின்பத்தையும் தந்து அருள் செய்தார். எனவே இந்த வரலாற்றின் மூலம் நாம் அறிந்து கொள்வது என்னவென்றால், எத்தகைய வறுமை வந்தாலும் எத்தகைய பெரிய துன்பம் துயரம் வந்தாலும் நாம் நாம் செய்யக்கூடிய தொண்டில் உறுதிப்பாடோடு இருக்க வேண்டும் என்று நம் கணம்புல்ல நாயனார் வரலாற்றில் நாம் அறிவோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
தொண்டர் தொகை வரிகள். கறைக்கண்டன் கழலடியே காப்பு கொண்டிருந்த
கணம்புல்ல நம்பிக்கும் காரிக்கும் அடியேன்.
அடுத்தது திருத்தொண்டர் திருவந்தாதி. நன்னகர் ஆய இருக்கு வேளூர்தனில் நல்குரவாய் பொன்னகராய நல் தில்லை புகுந்து புலீச்சரத்தே மன்னவராய அரற்கு நல் புல்லால் விளக்கரித்தான் கனவில் கண்ணவில் தோள் எந்தை தந்தை பிரானும் கணம் புல்லனே. திருத்தொண்டர் புராண சாரம். இலகு வடரு வெள்ளாற்று தென்பால் வாழ்.